நாங்கள் மன்பவுல் உலூம் மேல்நிலைப்பள்ளி அப்படிங்கிற பள்ளியில் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணாவது ஆண்டில் நாங்கள் வந்து படிச்சிருக்கிறோம். அந்த குரூப்பு உள்ள மாணவர்கள்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சந்திச்சிருக்கிறோம். இன்றைக்கி இது வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமாக நாங்கள் வந்து பார்க்குறோம். இது முப்பது வருடத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒன்று கூடுறது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நாங்கள் வந்து நினைக்கிறோம். இதில் வந்து எங்களுடைய பழைய நினைவுகளெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மீட்டு எடுக்கிறோம். இதே போல் எங்களுடைய நண்பர்களை வந்து நாங்கள் வந்து இன்னியும் வந்து இந்த தொடர்பை வந்து நீட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இதை மேலும் வந்து இன்னும் எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகலாங்கிறதையும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு ஆலோசனை பண்ணி இந்த குழுவை வந்து தொடர் செய்யலான்ட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இதே போல் நாங்கள் வந்து எங்களுடைய செயல்களை என்ன பண்ணுவோம், இன்னும் வந்து மேன்மேலும் வளர்ச்சி பணிகளுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்வோம்.
என்ன மாதிரி விஷயங்களை நினைவு கூர்ந்தீங்க இன்னைக்கு?
கல்வி
இன்றைக்கி எங்களுடைய பழைய நினைவுகள், பள்ளி பருவ நாட்களில் சந்த சந்திச்சக்கூடிய அந்த நிகழ்வுகள், அந்த நாட்களில் எங்களுடைய வாத்தியார்கள் கூட நாங்கள் எப்படி பரஸ்பரம் நாங்கள் இருந்தோம், அவங்க எங்களுக்கு எப்படி உதவி செய்தாங்க, அந்த மாதிரியான நினைவுகள். இன்னும் ச தோழர்கள் வந்து எப்படி எங்கள் கூட வந்து நட்பாக இருந்தாங்க, நாங்கள் எப்படி சண்டையிட்டுக்கிட்டோம், எப்படி விளையாண்டோம், எப்படி வந்து ஒன்று கூடி இருப்போம் அப்படிங்கிற அந்த நினைவுகளும், இன்னும் நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட கோலி குண்டு, பம்பரம், இன்னும் குதிரை தாண்டுறது எல்லாமே வந்து நாங்கள் என்ன பண்ணோம் இன்றைக்கி விளையாண்டோம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு. இந்த வயசுக்கு அப்புறம் விளையாடுறது வந்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு.
பொங்கல் தினத்தன்னைக்கு பொங்கல்லாம் வச்சு கொண்டாடி இருக்கீங்க.
ம்
எந்த அளவுக்கு ச- கூட மகிழ்ச்சி சேர்ந்து பொங்கலுதா?
இது வந்து பொங்கலுடைய மகிழ்ச்சியோடு சேர்ந்து இந்த மகிழ்ச்சி வந்து ஒன்றா இருக்கணுங்கிறதுக்காக இந்த நாளை வந்து நாங்கள் எடுத்து தேர்ந்தெடுத்தோம். இன்னும் இந்த ஆனந்த மகாலுங்கிறது எல்லாமே ஒரு ஆனந்தத்தோடு சந்திக்கணுங்கிறதுக்காக இந்த மண்டபத்தையும் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனந்த மகாலுங்கிற இந்த மண்டபத்தையும் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்.
எவ்வளோ நண்பர்கள் இன்னைக்கு வந்திருப்பீங்க?
இங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நண்பர்கள் வந்து நாங்கள் வந்து ஒன்றிணைச்சிருக்கிறோம். எங்களுடைய ஸ்கூலில் உள்ள நாலு பேட்ச் ஏபிசிடிங்கிற நாலு பேட்சை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், ஒன்று சேர்த்து இங்கே வந்து இது பண்ணியிருக்கிறோம். அது இதில் வெளியே ஆசிரியர்கள் யாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணலை.
ஆசிரியர்கள்லாம் கூப்பிட்டீங்களா?
ஏன்னா மாணவர்கள் சங்கமுங்கிறனால மாணவர்கள் மட்டுமே நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறோம், ஒன்று கூடி இருக்கிறோம். வெளியூர்ந்தெல்லாம் கும்பகோணம், கேரளாவில் கண்ணூர், வெளியூர்ந்தெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது.
சீஃப் கெஸ்ட்டாக இருபது பேர்.
ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமெல்லாம் சில நண்ப நண்பர்கள் நாங்கள் வந்து மீண்டும் பாக்கி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு கிடச்சிது. சீஃப் கெஸ்ட்டாக வந்து ஒரு இருபது பேர்த்த நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், எங்களுடைய தோழர்களை வந்து நாங்கள் இதில் அழைச்சி அவங்களையும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கிறோம்.
வேறு எ- ஏதாச்சும் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கீங்களா?
ஸ்கூலில் மறக்க முடியாத சம்பவம்.
ஏதாச்சும் பாராட்டு அந்த மாதிரி மா மாணவர்களுக்கு கூட?
ஆமாம், அது தனியாக இது பண்ணியிருக்கோம். மாணவர்களுக்கு வந்து சில சிறப்பு நிகழ்ச்சிகள் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு வந்து தனியாக வந்து பரிசளிக்கிறதா வந்து இது பண்ணியிருக்கோம், முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுவும் நடக்க இருக்குது.
அது போக மறைஞ்ச
ஸ்கூலில் மறக்க முடியாத சம்பவம் உங்களுக்கு என்ன?
ஸ்கூலில் மறக்க முடியாத சம்பவம் இப்போது எஸ்ஆர் அப்பாஸுங்கிற சகோதரர் சொன்னார்.
அவருடைய தந்தை இறந்ததுக்கப்புறம் வந்து அவர் ஒரு வாரம் லீவ் எடுத்துகிட்டு வர்றாரு. வந்த நேரத்தில் வந்து அவர் வந்து ஒரு சாரு ரொம்ப கண்டிப்பானவருன்னு நினச்சி அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சாரை போய் அணுகிறாரு. ஆனால் அவர் வந்து தாயுடைய அறிவ அரவணைப்போடு வந்து அவர் வந்து அவரை கூப்பிட்டு, நீங்கள் வந்து எதுவும் கவலைப்பட வேண்டாம், உனக்கு வந்து தாங்க தாய் தந்தை மாதிரி நாங்கள் இருப்போங்கிற மாதிரி என்ன பண்ணுறாரு அந்த வாத்தியார் வந்து அவருக்கு வந்து கூப்பிட்டு ஆறுதல் சொல்கிறாரு. அது வந்து அவருக்கு வந்து மறக்க முடியாத அனுபவமாக இருக்குது. இன்ன வரைக்கும் அந்த வாத்தியார் கூட அவர் வந்து நல்ல நிலையில் தொடர்பில் இருக்கிறார். அப்போ நம்ம வாத்தியாரை ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் அவங்க பின்னாடி வந்து நமக்கு வந்து தாய் தந்தையர் மாதிரி இருப்பாங்கங்கிறது வந்து இதில் வந்து நமக்கு வந்து தெரியுது.
இன்றைக்கி ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் ஸ்கூலில் படிக்காமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இது வந்து நாங்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து இனி மேற்கொண்டு நல்ல விஷயங்கள் வந்து செய்யலான்ட்டு இருக்கிறோம். அதில் வந்து இந்த மாதிரி கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை இதெல்லாம் வந்து செய்யலான்ட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது வந்து பின்னாட்களில் எங்கள் குழு வந்து ஒருங்கிணைத்து செயல்படும்.
பள்ளிக்கு போதுமா?
பள் எங்கள் கூட படித்த மாணவர்களில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு நினைவுகூர் அஞ்சலி வந்து இங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எங்கள் ப்ரோக்ராமில் வந்து அதுவும் ஒரு அங்கமாக இருக்கும்.